Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கத்திரிக்காயும் சின்ன வெங்காயம் வச்சு ஒரு சுவையான தொக்கு ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. இந்த தொக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய சாதம் வந்து பத்தாதுங்க, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கத்திரிக்காய் தொக்கு வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண கத்திரிக்காயை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கத்திரிக்காய் சொத்தையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீல வாக்கில் எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் சேர்த்திட்டேங்க. இது இருக்கட்டும். தொக்கு செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். 200 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம 250 கத்திரிக்காய் எடுத்துருக்கோங்க. நம்ம 200 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். இந்த மாதிரி வெங்காயம் நிறைய சேர்த்துனோம்னா தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடுறேங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாங்க. 2 தக்காளி நான் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. மூடி போட்டுக்கலாம். பாருங்க, நம்மளுக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் 2 டைம் இடையில நல்லா பெரட்டி விட்டுருந்தேங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா குழைய வேகணும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு சேர்த்திருக்கோம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டேங்க. அவ்வளோதாங்க. நம்ம மூடி போட்டுடலாம், வேகட்டுங்க. இந்த தொக்கு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. ஒரு டைம் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். இடையில இடையில இந்த மாதிரி எடுத்து விட்டு நம்ம கலந்து விட்டுட்டோம்னா நல்லா வெந்து வருங்க. இடையில 2-3 டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து இப்படியே நம்ம இந்த கரண்டிலேயே அப்படியே கொஞ்சம் மசிச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சுங்க.
பாருங்க, நல்லா மசிச்சு விட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டுங்க. நம்மளுக்கு வந்து தொக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? நான் மேலாப்பில் 2 கறிவேப்பிலையை பிச்சு போட்டுட்டேங்க. நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. நம்ம கொங்கு ஸ்டைல் கத்திரிக்காய் தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.